பட் லட்சக்கணக்காரு பேரு அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருடைய பிறந்த கொண்டாடி பெரிய விஷயங்க நாங்க மூணு பேர் தான் இருந்தோம் மாத்தி மாத்தி கேட்க வெட்டி ஒருத்தர் ஒருத்தர் ஓட்டி நாங்க கொண்டாடி இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா அவர் சௌந்தர் சொன்னாரு சௌந்தரராஜன் சொன்னாரு அவர் வந்து எக்ஸ்பிரசிவ் கிடையாது விஜய் வந்து ரொம்ப சட்டிள் அப்படின்னா உண்மைதான் பட் ஆனா என்ன அப்படின்னா அவர் நான் பார்த்த நாள்ல இருந்து எல்லாத்தையுமே சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க என்ன அப்படின்னா ஒரு ஹீரோவா அவர் எப்படி ஆவாரு பேசவே மாட்டிக்கானே பாருங்க அவங்க அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க ரொம்ப அமைதியாவே இருக்காரு யார்கிட்டையும் ஒன்று இன்டராக்டே பண்ண மாட்டாரு பட் என்ன பேசுவாரு எப்படி இருப்பாரு எவ்வளவு ஜாலியா இருப்பாரு கூட என்ன ஹியூமர் இருக்கு கூட என்ன ரசிகர் ஒரு கலைஞன் இருக்கிறான் அப்படின்றது நண்பராக எனக்கு நல்லாவே தெரியும் அது மாதிரி மத்த எங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எங்க கூட படிச்ச பொண்ணுங்க எங்க ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே அவர் டைலாக் பேசி நல்லா நடிப்பாரா அப்படின்னு பட் எவ்வளவு சர்ப்ரைஸ் பண்ணிருக்காரு ஒரு ஹீரோவா ஆகிட்டாரு அதுக்கப்புறம் அவரு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி அதெல்லாம் அவருக்கு நடந்திருக்கு அவரோட உழைப்புக்கு அவர் பண்ண சர்ப்ரைஸுக்கு அவருடைய நல்ல மனசுக்கு நம்பர் ஒன் ஆகிட்டாரு நம்பர் ஒன் இன்னைக்கு நம்பர் ஒன் நம்பர் சொல்றாரு இருநூறு கோடி அப்படின்னு அபிஷியலா எனக்கு தெரியும் அடுத்த படத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி தளபதி சம்பளம் இன்னைக்கு சவுத்லயே அந்த அளவுக்கு சம்பளம் ஏன் இன்ஃபேக்ட் இந்தியாவிலே சொல்றேன் இந்த சம்பளத்தை விட்டுட்டு உங்களுக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற சொல்லும் போதே வேண்டியது ஒரு மனிதர் ஒரு தலைவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதுல எவ்வளவு ஒரு நண்பனா எனக்கு இருக்கிற பெருமையோட நீங்களும் அதிகமா பெருமைப்படணும் என்ன விஜய் வந்து ஒரு நல்ல மகன் நல்ல நண்பன் நல்ல கணவன் நல்ல தகப்பன் நல்ல தலைவன்

தொண்டர்கள் இவங்கெல்லாம் எப்படி வந்து ஆவலா இருக்காங்களோ அதெல்லாம் எப்போ வந்து இல்லை அவர் நம்ம எல்லாம் வெளிப்படையா சொல்ல மாட்டார் திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணுவார் தளபதி ஸோ அதெல்லாம் எப்போ இது வந்து நான் அந்த நல்ல செய்தியை சொல்ல போறீங்க நானும் வெயிட்டிங்ல அண்ணா என் கூடிய சீக்கிரம் அது நடக்கும் அப்படின்னு நான் போன வருஷமே எக்ஸ்பெக்ட் பண்ணேன் பட் ஆனால் உங்களுடைய தலைவர் தளபதி அழகா பிப்ரவரி மாசம் இந்த பிப்ரவரி மாசம் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டேன் மக்கள் ஏக்கம் கிடையாது இனிமாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் இந்த கழகத்தில் நானும் ஒரு அங்கம் ஸோ இந்த நம்மளுடைய கடமை நம்மளுடைய பொறுப்பு இருக்குது எல்லாருமே இன்னும் கூட கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி கிட்டி இருந்தோம் நம்ம இன்னும் கூட கொஞ்சம் உங்களில் மெச்சரிட்டி இருக்கணும் ஒரு நல்ல தலைவனுக்கு பக்க பலமாக அட்லீஸ்ட்டு நம்ம பாலமுருகன் அன்னனை அளவுக்கு அதுக்கப்புறம் ருசியான அண்ணன் அளவுக்கு செய்யலைன்னா கூட நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள செய்யணுன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு நான் ஆசைப்படுறேன் என்ன அப்படின்னா ரொம்ப பொறுப்போட இருக்கும் இப்போ தளபதியோட நண்பர் அப்படின்னு எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு எங்கே போனாலும் எனக்கு அந்த ஒரு ஒரு ஃபேஸ் தான் இருக்கு ஓகே ஒரு நடிகை ஒரு டேரக்டர் அதெல்லாம் ஓகே என்னோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னா செவன்டி பர்சன்ட் தளபதி ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு இப்போ எல்லா சேனல்ஸ்லயும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இந்த நாளை ஒட்டி தளபதியோடைய ஸ்பெஷல் இது ஏன்னா ஐம்பதாவது பிறந்த நான்

நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா தளபதி என்ன வேணா செய்வாரு அதுக்குதான் இப்ப அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பல விஷயங்கள் இன்பாக்ட் என்னன்னா சொன்ன அவரு இந்த கள்ளக்குறிச்சி அந்த சோகமான இன்சிடென்ட் அப்புறம் சம்பவத்துக்கு அப்புறம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணா எதுவும் செலிப்ரேஷன் வேணாம் அப்படின்னு இல்லைன்னா நம்ம ரொம்ப ஆடம்பரம் இல்லாம ரொம்ப அமைதியா நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி

ரொம்ப இயல்பா இருக்கிறத கஷ்டம் என்ன சொல்ல விரும்புறேன்னா நிறைய நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அவரை சம்பாதிச்சு பேரை அழகாக முடிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சு அவரை மேலும் மேலும் புகழ்ச்சி இதுதான் இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி